இரவின் இனிய கீதங்கள், செப்டம்பர் இருபத்தி ஏழு. நான் போய் உங்களுக்காக ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணின பின்பு நான் இருக்கிற இடத்திலே நீங்களும் இருக்கும்படி நான் மறுபடியும் வந்து உங்களை என்னிடத்தில் சேர்த்துக் கொள்வேன். யோவான் பதினான்காவது அதிகாரம் மூன்றாவது வசனம். அருமையான சகோதரர்களே, நாம் நம்முடைய போதகர் தம்முடைய இரண்டாம் வருகையை குறித்து சொன்ன வாக்குறுதியை அவர் வந்திருக்கும் காலமாகிய இப்பகுதியில் நமது மனக்கண் முன்னிறுத்துவோமாக. நம்முடைய ஒவ்வொரு வார்த்தையிலும் செயலிலும் கவனமாக இதே சிந்தனையில் இருக்க வேண்டும். மிக விரைவிலே உயிர்த்தெழுதலின் மாற்றத்தை பெறுவோம் என்பதை நம்புவோமாக. நமது இரட்சகரை போல் மாற்றப்பட்டு அவர் இருக்கும் வண்ணமாகவே அவரை தரிசிப்போம். அவரது மகிமையில் பங்கடைவோம். வர இருக்கின்ற ராஜ்யத்தின் மகிமையில் தேவ புத்திரராக ஒளி வீசுவோம் என்ற நம்பிக்கை நம்மை ஊக்கப்படுத்துவதாக. இது நமது இருதயத்தை ஊக்குவிப்பதாக. நம்முடைய உதடுகள் சாட்சியிடுவதாக. நம்முடைய ஒவ்வொரு கடமையிலும் சந்தர்ப்பங்களிலும் வாய்ப்புகளிலும் நமது போதகரையும் விசுவாச வீட்டாரையும் சேவிக்க நம்மை பலப்படுத்துவதாக. கர்த்தரின் ஜனங்களுக்கு இப்படிப்பட்ட நம்பிக்கை பல நூற்றாண்டுகளாக நங்கூரம் போல் இருந்ததென்றால் அவருடைய பிரசன்னத்தின் காலத்தில் ஜீவித்திருக்கிற நமக்கு எப்படி இருக்கும்? அவருடைய வெளிப்பாட்டை காண காத்திருக்கும் நமக்கு ராஜ்யத்தின் மகிமையும் வெளிப்படும். ரீபிரண்ட் மூவாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி மூன்று.
இந்த ஆழ்ந்த பார்வைக்கு உங்களை வரவேற்கிறோம்.
வணக்கம்.
இன்னைக்கு நாம யோவான் பதினான்காம் அதிகாரம் ம், மூன்றாவது வசனத்தை மையமா வச்சு பேச போறோம்.
ஆமா, நான் மறுபடியும் வந்து உங்களை என்னிடத்தில் சேர்த்துக் கொள்ளுவேன் அப்படிங்கிற அந்த முக்கியமான வாக்குறுதி.
அதேதான், நான் இருக்கிற இடத்திலே நீங்களும் இருக்கும்படிக்கு. இந்த வசனத்தை அடிப்படையா கொண்ட ஒரு பக்தி உரையிலிருந்து சில கருத்துக்களை நாம் ஆழமா பார்க்க போறோம்.
சரி.
இந்த உரையாடலோட நோக்கம் என்னன்னா, கர்த்தருடைய அந்த வாக்குறுதி செய்யப்பட்ட வருகை அது விசுவாசிகளுக்கு என்ன அர்த்தம் தருது, குறிப்பா அவருடைய பருசியா காலத்துல வாழ்றதா நம்புறவங்களுக்கு அதோட தாக்கம் என்ன, இத புரிஞ்சுக்கிறது தான்.
ரொம்ப முக்கியமான ஒரு பார்வை இது.
முக்கியமா இந்த நம்பிக்கை வந்து நம்ம அன்றாட வாழ்க்கை, நம்ம சேவை, இதுல எல்லாம் எப்படி தாக்கத்தை ஏற்படுத்தணும்னு இந்த உரை சொல்லுதுங்கிறது தான் கேள்வி.
ஆமா.
சரி, வாங்க இத கொஞ்சம் விரிவா பாப்போம்.
நிச்சயமா. அந்த வசனத்தோட மையமே அந்த திரும்ப வருதல், அப்புறம் நம்மள அவரோட சேர்த்துக்கொள்வது. இந்த வாக்குறுதி தான். இதுவே ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இல்லையா?
ஆமா, ரொம்ப சக்தி வாய்ந்தது.
ஆனா இந்த உரை வந்து இதோட நிறுத்திக்கல, இன்னும் ஒருபடி மேல போகுது.
அப்படியா? எப்படி சொல்றீங்க? இது வெறும் எதிர்காலத்தை பத்தினது மட்டும் இல்லையா?
சரியா சொன்னீங்க, வெறும் எதிர்காலம் மட்டும் இல்ல. இங்கதான் பருசியா அப்படிங்கிற வார்த்தை ரொம்ப முக்கியமா வருது.
பரூசியா?
ஆமா, இந்த உரை அத மறைவான பிரசன்னம் அப்படின்னு விளக்குது.
ஓ, மறைவான பிரசன்னமா?
ம் அதாவது இது ஒரே நிகழ்வா அவர் வர்றது மட்டும் இல்ல, ஒரு குறிப்பிட்ட காலப்பகுதியில கர்த்தர் தம் மக்களோடு ஒரு விதத்துல சொல்லப்போனா மறைவா பிரசன்னமா இருக்காருன்னு அர்த்தம்.
இது கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன்.
இங்க சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இந்த பிரசன்னம் கண்ணுக்கு தெரியாததா இருந்தாலும் விசுவாசிகளோட வாழ்க்கையில ஒரு நிஜமான உறுதியான தாக்கத்தை ஏற்படுத்தணும்னு இந்த உரை வந்து வாதிடுது.
இது கவனிக்க வேண்டிய பாயிண்ட். அப்போ இந்த மறைவான பிரசன்னம் பத்தின நம்பிக்கை நடைமுறையில நம்ம செயல்கள்ல எப்படி வெளிப்படணும்னு இந்த ஆதாரம் சொல்லுது. இது வெறும் மனசளவுல இருக்க வேண்டிய விஷயம் இல்ல போல இருக்கே.
நிச்சயமா இல்ல. இந்த நம்பிக்கை நம்மளோட ஒவ்வொரு வார்த்தை, செயல், ஏன் நம்ம எண்ணங்களை கூட வடிவமைக்கணும் அப்படின்னு அந்த உரை ரொம்ப வலியுறுத்துது.
ஒவ்வொரு வார்த்தை, செயல், எண்ணம். அப்போ இது ரொம்ப ஆழமான விஷயம்.
ஆமா, இது எப்படி நடக்கணும் சொல்லுது. சில முக்கிய எதிர்பார்ப்புகளை முன்வைக்குது. ஒன்னு, மரித்தோரோட உயிர்த்தெழுதல்.
சரி.
ரெண்டு, நாம வந்து மீட்பரை போல மாற்றப்படுவது.
மூணு,
அவரை முகமுகமா பார்க்கிறது.
நாலு,
அவருடைய மகிமையில பங்கு கொள்வது.
ம் இந்த எதிர்கால நிகழ்வுகளை விவரிக்க
ஆமா, இந்த எதிர்கால உச்சக்கட்டத்தை விவரிக்க அந்த உரையில எபிபானியா அப்படின்னு ஒரு வார்த்தை வருது.
எப்பிபானியா.
ஆமா, அதாவது ஒரு பிரகாசமான மகிமையான தோற்றம் அல்லது வெளிப்பாடுன்னு வச்சுக்கலாம். அப்புறம் அப்போகாலிப்சிஸ் அப்படின்னு சொல்லுது.
அப்போகலிப்சிஸ், இது வெளிப்படுத்துதல் இல்லையா?
சரிதான், ஒரு மறைபொருள் நீக்கம் அல்லது வெளிப்படுத்துதல். இது எல்லாமே வந்து ராஜ்யத்தின் மகிமையோட இணைக்கப்பட்டிருக்கு.
அப்போ பரோசியாங்கிற நிகழ்கால பிரசன்னத்துல வாழ்றதுங்கிறது எதிர்காலத்துல வரப்போற அந்த மகிமையான அப்போகலிப்ஸ நோக்கிய ஒரு பயணமா இருக்கணும், அப்படிதானே?
மிகச்சரியா சொன்னீங்க. நிகழ்கால பிரசன்னம், எதிர்கால வெளிப்பாடு, இதுக்கிடையில இருக்கிற இந்த இணைப்பு தான் நடைமுறைக்கு முக்கியம்.
சரி, அப்போ இந்த நம்பிக்கை நம்மள எப்படி செயல்படுத்தணும்னு இந்த உரை இன்னும் குறிப்பா சொல்லுதா?
சொல்லுது. இங்கதான் அதோட நடைமுறை பயன்பாடு ரொம்ப தெளிவா தெரியுது. இந்த நம்பிக்கை நம்மள சும்மா காத்திருக்க வைக்க கூடாது.
ஹம் காத்திருப்பு மட்டும் இல்லையா?
இல்ல, மாறா அது நம்மள உற்சாகப்படுத்தணும், நமக்கு ஆற்றல் அளிக்கணும், நம்ம விசுவாசத்தை பத்தி பேச நம் உதடுகளை திறக்கணும் அப்படின்னு சொல்லுது.
உற்சாகம், ஆற்றல், பேசுறது.
அது மட்டும் இல்ல, நம்மளோட கடமைகள், நமக்கு கிடைக்கிற சிலாக்கியங்கள், அப்புறம் சேவைக்கான வாய்ப்புகள், குறிப்பா நம்ம விசுவாச வீட்டுக்காரங்களை கவனிச்சுக்கிறதுல இதுக்கெல்லாம் நம்மள பலப்படுத்தணும்னு சொல்லுது.
ஓ, அப்போ இது ஒரு செயலூக்கமுள்ள ஒரு எனர்ஜி கொடுக்கிற நம்பிக்கையா இருக்கணும்.
ஆமா, அப்படிதான் இருக்கணும்னு அந்த உரை வலியுறுத்துது.
இது இன்னும் பெரிய படத்தோட இணைச்சு பார்த்தா இந்த உரையில ஒரு விதமான அவசர உணர்வு அல்லது ஒரு முக்கியத்துவம் கொடுக்கப்படுற மாதிரி தெரியுது இல்லையா?
கரெக்ட், நீங்க சொல்றது சரிதான். இந்த நம்பிக்கை பல நூற்றாண்டுகளா விசுவாசிகளுக்கு ஒரு நங்கூர மாதிரி இருந்திருக்குங்கிறத அந்த உரை ஏத்துக்குது.
சரி.
ஆனா இப்போ, அதாவது தாங்கள் குறிப்பா இந்த பரூஷியா காலத்துல வாழ்றோம், அப்போகலிப்ஸ நெருங்கிட்டு இருக்கோம்னு நம்புற நமக்கு இந்த நம்பிக்கை இன்னும் அதிக அர்த்தமும் ஒரு உடனடி தாக்கமும் கொடுக்கணும்னு வாதிடுது.
அப்போ அந்த உடனடி தன்மை முக்கியங்கிறீங்க.
ஆமா, அந்த எதிர்கால நம்பிக்கை நிகழ்காலத்துல நம்மள செயல்பட வைக்கிற ஒரு சக்தி வாய்ந்த உந்துதலா மாறணும். அதுதான் அதோட சாராம்சம்.
ஆக இதையெல்லாம் தொகுத்து பார்த்தா என்ன சொல்ல வராங்க? கர்த்தருடைய வாக்குறுதி செய்யப்பட்ட வருகை, அவருடைய தற்போதைய பிரசன்னம், இதுல வைக்கிற நம்பிக்கைங்கிறது வெறும் ஆறுதல் மட்டும் இல்ல.
இல்லவே இல்ல.
அது ஒரு ஆழமான ஊக்க சக்தி. எதிர்கால மகிமையையும் அவரோட ஐக்கியத்தையும் எதிர்பார்த்து நிகழ்காலத்துல சுறுசுறுப்பா அர்ப்பணிப்போட வாழ இது நம்மள தூண்டணும். இந்த பகுதியை நீங்க சிந்திக்கும் போது உங்களுக்கு இது எப்படி பொருந்துது? உங்க வாழ்க்கையில இது எப்படி பிரதிபலிக்குது?
இது ஒரு முக்கியமான கேள்வி எழுப்புது பாருங்க. அதாவது இந்த உரையில பயன்படுத்தப்பட்ட சில குறிப்பிட்ட வார்த்தைகள் பத்தி.
ஆமா, அந்த பரூசியா, எபிஃபானியா.
ஆமா, பரூசியா, எபிஃபானியா, அப்போகலிப்சிஸ் இந்த மாதிரி கிரேக்க இறையியல் சொற்களை பயன்படுத்துது இல்லையா? நாம் அதோட அடிப்படை அர்த்தங்களை இப்ப கொஞ்சம் பார்த்தோம்.
ஹம்.
ஆனா இந்த வார்த்தைகளோட முழுமையான வரலாற்று பின்னணி, அதோட இறையியல் நுணுக்கங்கள், அது எந்த சூழல்ல பயன்படுத்தப்பட்டுச்சு, இதையெல்லாம் இன்னும் ஆழமா ஆராய்ஞ்சா அது வந்து நாம இந்த சுருக்கமான பார்வையில பார்த்ததை தாண்டி கர்த்தருடைய வருகை, அவருடைய பிரசன்னம், இதை பத்தின உங்க புரிதலை எப்படி இன்னும் ஆழப்படுத்தலாம், செழுமைப்படுத்தலாம், இது நீங்க நிச்சயமா சிந்திச்சு பார்க்க வேண்டிய ஒரு விஷயம்.
அருமையான ஒரு சிந்தனை. இந்த ஆழ்ந்த பார்வையில எங்களோட இணைஞ்சதுக்கு உங்களுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.